அணு மற்றும் அணுக்கரு இயற்பியலில் பயிற்சி கணக்கு பத்தாவது ப்ராப்ளம். ஓகேயா? கதிரியக்க செயல்பாடு ஒரு கியூரி என்று இருக்கக்கூடிய ரேடியத்தோட நிறை வந்து ஏறக்குறைய ஒன் கிராம் என காட்டுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஷோ தட்னு வருது பார்த்தீங்களா? இந்த ப்ராப்ளம் டெஃபினட்டாக செய்யணும். இது வந்து நமக்கு ஆன்சர் நமக்கு தெரிஞ்சிருமா? அதனால் கண்டிப்பாக நம்ம ஆன்சர் இப்படி வருதாங்கிறத பார்த்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி ப்ராப்ளம் வந்தால் கண்டிப்பாக அட்டன் பண்ணணும். இது ரொம்ப நல்ல ப்ராப்ளம். ஓகேயா? ஓகே, இப்போ நமக்கு வந்து அவங்க என்ன கொடுத்துருக்காங்கன்னா, கதிரியக்க அரை அரை ஆயுட்காலம். அப்போ வந்து டி ஹாஃப், அதாவது அரை ஆயுட்காலம் எவ்வளோ கொடுத்துருக்காங்க? ஆயிரத்தி அறநூறு ஆண்டுகள்னு கொடுத்துருக்காங்க. ஓகேயா? இப்போ நம்ம அதை வந்து நம்ம என்ன செகண்ட்ஸுக்காக மாற்றணும். அப்போ ஆயிரத்தி அறநூறு இன்ட்டு முந்நூற்றி அறுபத்தஞ்சு into twenty four into sixty into sixty. ஓகேயா? இவ்வளவு சேர்ந்து நம்ம கால்குலேட் பண்ணியிருக்கோம் ஏற்கனவே. That is equal to thousand six hundred into three point one five six into ten raise to seven second. ஓகேயா? இப்போ செகண்ட்ஸுக்கு வந்துடுச்சு. ஓகேயா? இப்போ நமக்கு நமக்கு என்ன தே வேறு என்ன கொடுத்துருக்காங்க? ஒரு கியூரின்னு கதிரியக்க செயல்பாடு ஒரு கியூரின்னு சொல்லியிருக்காங்க. கதிரியக்க செயல்பாடு என்ன? D N by D T is equal to ஒரு கியூரி. ஓகேயா? ஒரு கியூரி. கியூரினா நம்ம வந்து இப்போ டிஸ்இன்டகிரேஷன் பர் செகண்டுக்கு வரணும். That is equal to three point seven into ten raise to ten disintegration per second. ஓகேயா? இப்போது நமக்கு பை the அதாவது கதிரியக்க செயல்பாட்டு விதிப்படி நமக்கு என்ன தெரியும்னா, D N by D T is directly proportional to n. அப்போ இந்த ப்ரொபோஷனாலிட்டி கான்ஸ்டன்ட் எடுக்கிறோம். That is equal to D N by D T is equal to lambda into n. நமக்கு இந்த என் தான் வேணும். ஓகேயா? அப்போது இந்த என் is equal to முதல்ல n is equal to one by lambda into dN by dt. ஓகேயா? இப்போ லேம்டா பார்த்துக்கோங்க. நமக்கு தெரியும் lambda is equal to zero point six nine three one by T half. ஓகேயா? நமக்கு இங்கே என்ன இருக்குது? ஒன் பை லேம்டா இருக்குது. So one by lambda is equal to T half by zero point six nine three one zero point six nine three one. அப்போது நமக்கு பாருங்கள், நம்ம சப்ஸ்டியூட் பண்ணுவோமா? அப்போது n is equal to n is equal to இந்த டி ஹாஃப் மேலே வந்துடுது. அப்போ என்ன? Thousand six hundred into three point one five six into ten raise to seven divided by, ஓகேயா, divided by into curie curie dN by dt இருக்கா? டிஎன் பை டிடி என்ன? Three point seven into ten raise to ten.
divided by zero point six nine three one okay நம்ம இப்போ லாக் பார்த்துருக்கோம் இதுக்கு three point one five six பார்த்துருக்கு இப்போது அதுக்கு முன்னாடி பாருங்கள் இதில் ஒரு டென் ரைஸ் டு டென் இருக்குது இதில் ஒரு செவன் இருக்குது அப்போ டென் ரைஸ் டு செவன்டீன் இதில் ஒரு டூ இருக்குது அப்போ என்னோடய அடுத்த ஸ்டெப் என்ன sixteen into three point one five six into three point seven into ten raise to ten seven nineteen nineteen ஓகேயா by zero point six nine three one ஓகேயா இப்போ இதுக்கெல்லாம் லாக் பார்த்துருக்கேன் பார்த்துருக்கேன் இதுக்கு லாக் பார்த்து சப்ட்ராக்ட் பண்ணியிருக்கேன் எனக்கு பார்த்தா two point four three zero six இருக்குது ஆன்டி லாக் பார்த்தோன்னா two point six nine six into ten raise to டூன்னு வந்துடுச்சு அப்போது that is equal to n is equal to two point six nine six into ten raise to two into இந்த பவரை கொண்டு வரணும் இல்லையா ten raise to nineteen that is equal to two point six nine six into ten raise to twenty one கிடச்சிருச்சு இது வந்து என் கிடச்சிருச்சு ஓகேயா இப்போ நமக்கு அடுத்து according to the Avogadro principle படி என்னென்னா என்ன நமக்கு அவகேட்ரோ நம்பர் தெரியும் six point zero two three into ten raise to twenty three atoms எவ்வளோ இருக்குது எவ்வளோ gram two twenty six gram ஓகேயா அப்போது two twenty six gram of radium ஓகேயா இப்போது நமக்கு எவ்வளோ கிடச்சிருக்குது என் என்ன இது இது அப்போ இங்கே இது இங்கே கொண்டு வாங்க that is equal to two point six nine six into ten raise to twenty one atoms is equal to அப்போது six point zero two three into ten raise to twenty த்ரீக்கு டூ டுவெண்ட்டி சிக்ஸ் அப்போது இதுக்கு எவ்வளோ ஒன்று two point six nine six into ten raise to twenty ஒன்றுக்கு ஓகேயா பவர் அடிச்சுக்குவோமா பவர் அடிச்சோன்னு வச்சுக்கோங்க இந்த ten raise to twenty three will goes numerator plus minus twenty three அப்போ நம்ம மேலே ten raise to minus twenty three plus ஒரு டுவெண்ட்டி ஒன் இருக்குது ஓகே இருக்கட்டும் நான் இப்போ டூ டுவெண்ட்டி சிக்ஸுக்கு நம்ம லாக் பார்க்கணும் டூ டுவெண்ட்டி சிக்ஸுக்கு பார்த்தாச்சு two point six nine six பார்த்தாச்சு ஆட் பண்ணியாச்சு then six point zero two three add பண்ணால் எனக்கு one point zero one one into ten raise to two that is equal to one point zero one one into ten raise to டூன்னு கிடச்சிருக்கு ஓகேயா அப்போ எனக்கு பவர் பாருங்கள் ப்ளஸ் என்ன இருக்குது டுவெண்ட்டி த்ரீ மைனஸ் என்ன இருக்குது டுவெண்ட்டி த்ரீ அப்போ ப்ளஸ் மைனஸ் எல்லாமே கேன்சல் ஆயிடுச்சு ஸோ என்னோடய answer one point zero one one கிராம்னு கிடச்சிருச்சு அவங்க கொஸ்டின் என்ன சொன்னாங்க கதிரியக்க செயல்பாடு ஒரு கியூரி என்று இருக்கும் ரேடியத்தின் நிறை ஒரு கிராம்னு காட்ட சொன்னாங்க இந்த என்னோட ஒரு கிராம்னு காட்டிட்டேன்னா okay this is correct okay thank you.